இந்த இனிய நாளில் காளி தேவியின் அருளும் மாஸ்டர் தோதாபுரியும் என்ற தலைப்பில் பகுதி மூன்றாக முக்கியமான நிகழ்வுகளை பார்ப்போம். சில பாடல் வரிகளையும் இன்றைய கால காலத்திற்கு ஏற்றமாறு ஒரு சில வரிகளையும் தெரியப்படுத்தி அத்வைதம் பற்றிய அடிப்படை விஷயங்களையும் கலியுகத்தில் எப்படி எப்படிப்பட்ட குணம் வாய்ந்த மக்கள் வாழ்கிறார்கள், அதை எப்படி இறைசக்தியானது கட்டுப்படுத்துகிறது, தர்மத்தை நிலைநிறுத்துகிறது என்ற விவரங்களையும் மேலும் பார்ப்போம். நமக்கெல்லாம் தெரிந்தது பக்தி. இதில் இரண்டு வகை உள்ளது. ஒன்று வைதீக பக்தி, இதை பிரேம பக்தி என்றும் சொல்வார்கள். உடலும் மனமும் கண்கலங்கி பிரார்த்தனை செய்து வாழ்நாள் முழுவதும் ஓர்நிலையாக கான்சன்ட்ரேஷன் மூலம் செய்யப்படும் பக்திக்கு வைதிக பக்தி அல்லது பிரேம பக்தி என்று சொல்கிறோம். லௌகீக பக்தி குடும்ப வழிபாட்டிற்காகவும் குடும்பத்திற்காக செய்யப்படும் சாதாரண பக்தியை லௌகீக லௌகீகம் நிறைந்த பக்தி என்று சொல்கிறார்கள். இதில் அரசன், நாடு, பொதுமக்கள், சுயநலம் பெற்ற குடும்ப பிரார்த்தனைகள் இப்படி அமைந்திருக்கும். ஒரு கோவிலுக்கு உடல்நிலை சரியில்லாத போதும் கல்வியில் நல்ல நிலைக்கு வர வேண்டும், இப்படி பலவிதமான கோரிக்கைகளை இறைவனிடம் வேண்டிவிட்டு அதை சரியான பிறகு பாத யாத்திரையோ அல்லது காணிக்கைகளை செலுத்தியோ செய்யப்படும் பக்தி லௌகிக பக்திக்கு உதாரணமாகும். இப்போ அந்த வைதிக பக்தியின் மூலம் நான் ஏறத்தாழ ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வருடங்களாக கற்றுக்கொண்ட விஷயங்களை இதில் ஒன்றன் பின் ஒன்றாக தெரிவிக்கிறேன். உங்களுக்கு பல விஷயங்கள் அதில் தெரிந்திருக்கலாம், தெரியாத விஷயங்கள் நிறையா வரும், புத்தகங்களிலும் இருக்காது. காரணம், கடவுளுடைய பரிபூர்ண அனுக்கிரகமானது அமானுஷ்யங்கள் நிறைந்தது, மிஸ்டீரியஸ் என்று சொல்கிறோம், நம் அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயம். இதில் பல கோடி மக்களில் ஒரு சிலருக்கு இறைவன் கொடுத்து அதன் மூலம் இவர் நன்மை செய்யட்டும் என்று இறைவன் வணங்குகிறார். இப்போ இறைவனுடைய திட்டங்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்து நம் வானத்திலிருந்து மற்ற அனைத்து நாடுகளுக்கும் மக்களுக்கும் உள்ளத்தில் உணர வைக்கிறது. இது பொதுவான கருத்து. இதெல்லாம் ஆழ்ந்த பக்தியின் மூலம், வைதிக பக்தி மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆக இந்த காணொலியில் சில பாடல் வரிகளை தெரியப்படுத்துகிறேன். பழைய திரைப்படம் ஒன்றில் கவியரசு அவர்கள் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்ற வ இந்த வரிகளில் மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி. இந்த வரிகள் வரும். அடுத்து தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். இந்த வரிகளை கவனித்து பாருங்கள். வேதாந்தம், இதை பிரித்தால் வேதம் ப்ளஸ் அந்தம். வேதம் என்பது அறிவு, உண்மை, சத்தியம் என்று பல பொருள்கள் படும். அந்தம் என்பது முடிவு. ஆக அறிவின் முடிவாக இந்த உலகத்தில் இருப்பது வேதாந்தம் என்று சொல்கிறார். ரெண்டுமே ஒன்றுதான், சித்தாந்தமும் வேதாந்தமும் நம்மளுடைய இரு கண்களுக்கு சமமாகும். சித்தாந்தமும் வேதாந்தமும் இரு கண்களுக்கு சமமாகும். ஒரு ஒரு பழைய திரைப்படத்தில் வரும் பாடலை பாடி அடுத்தடுத்து பார்ப்போம். வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே, கொண்ட பண்பாடு மறவாத பெண்மை, எங்கள் தென்னாட்டின் வழிகாட்டும் மென்மை. அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலக தத்துவம், நண்பர்கள் உண்டு பகைவர்கள் இல்லை. இப்படியே அந்த வரிகள் போகும். ஆக உலகத்திற்கே நம்மளுடைய நாட்டிலிருந்து பண்பாடு, கலை, கலாச்சாரம் பரவியது என்பதை இந்த பாடல் வரி மூலம் மீண்டும் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இப்போ நடந்து கொண்டிருக்கும் கலியுகம் என்பது, கலி என்றால் செல்லுதல் என்ற பொருள் வரும். இந்த இடத்தில் செல்லுதல், போய்கொண்டே இருக்குதல் என்று பொருள். இந்த யுகத்தில் எப்படி இது எப்போ ஆரம்பமானது? கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்த துவாபர யுகத்தில் பரிசித் மகாராஜா ஆட்சி கொண்டு ஆட்சியில் இருந்த நேரத்தில் இந்த கலியுகம் உருவானது. ஏறத்தாழ ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பாக. அதன் பிறகு தொடர்ச்சியாக நாம் அந்த யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த யுகம் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் போய்கொண்டே இருக்கும். ஆக அவதாரங்களை நாம் கணிக்கக்கூடாது. பத்தாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம், இந்த உலகம் நிறைவாகும், அழிந்துவிடும், அதெல்லாம் நம்மளால் கணிக்க இயலாது. காரணம், எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும், தீர்க்கதரிசிகள் என்று சொல்லக்கூடிய வலிமை வாய்ந்த மகரிஷிகளாக இருந்தாலும், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கல்வி கரையிலே கற்பவர் நாள் சில என்று சொல்கிறோம். Art is long, life is ஷார்ட்டுங்கிறோம். அப்போ அப்பேற்பட்ட உலகத்தில் நாம் அவதாரங்கள் இருபத்தி நாலு, முப்பத்தாறு என்று பல உள்ளன. அதன் நுட்பங்கள்லாம் பக்தியில் தெரிந்து கொள்ளலாம்.
தன்னடக்கம் ஆயிரம் பொன் தரும் என்கிறார்கள். Humility gives more money. எப்பொழுது நாம் உண்மையான பக்தியில் வாழும் பொழுது தன்னடக்கத்தோடு இருக்கிறோமோ பரிபூர்ண ஞானத்தை இறைவன் மகிழ்ச்சியுடன் நமக்கு தருகிறார். இதுதான் இதுதானே உண்மை. ஆக இந்த கலியுகத்தில் எப்படி எப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள்? மூன்று வகையான மக்கள் வாழ்கிறார்கள். சத்துவகுணம், அதாவது உத்தமர்கள். இவர்கள் நூற்றில் இருபத்தஞ்சு பங்கு தான் உலகத்தில் இருப்பார்கள். அடுத்து தமோகுணம், ரஜோகுணம். என் நாடு தான் பெருசு, நியூக்ளியர் பாம்ஸை குவித்து கொண்டு மற்ற சிறிய நாடுகளை அடிமைப்படுத்தி கொண்டு கனிம கனிம வளம், நீர் வளம், இப்படி சகல வளங்களோடு இருக்கக்கூடிய நம்பர் ஒன் வல்லரசு நாடுகள். இது போன்ற நாடுகளின் முக்கிய எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் இப்படி இருக்கிறார்கள் உலகம் முழுவதும். இந்த பார்வையில் தர்மங்கள் அதிகமாகும் பொழுது, தேவைப்படும் பொழுது இறைவன் உத்தமர்களை படைத்திருக்கிறார். ஒரு ஒவ்வொரு வீட்டிற்கும் தாயாரை படைத்திருக்கிறார். அந்த தாயின் அன்போ நாம் மதிப்பிட முடியாது, அப்பேற்பட்ட அன்பு. அதன் பிறகு பல குருமார்கள் நம்மளை சுற்றி எத்தனையோ நல்லவர்கள் எல்லா விஷயங்களையும் தெரியப்படுத்துகிறார்கள். அப்பொழுதும் தர்மத்தை செய்யாமல் மக்கள் இப்படி இருக்கிறார்களே என்ற ஒரு கண்ணோட்டத்தில், எப்படி நாம் ஒரு கொசுவை அடித்தால் அது இறந்து விடுமோ அதை போலவே உலக அழிவுகளை ஏற்படுத்தி நிலம், நீர், காற்று, தீ இது போன்ற சக்திகளை வைத்து அழிவிலிருந்து ஆக்கத்தை உருவாக்கி தர்மங்களை நிலைநிறுத்தி கொண்டே வருகிறார். இதுதான் உண்மை. அடுத்தடுத்து வர காணொலியில் இன்னும் சிலவற்றை பார்ப்போம். பகுதி நான்காக அடுத்த காணொலியில் பல முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவரிடம் நல்ல விஷயங்களை எடுத்து கூறுங்கள். நல்லதை சிந்திப்போம், நல்லது வரட்டும் என்று வாழ்வோமாக.